இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
வணக்கம். ஒரு பொது தேர்தல் மாதிரி பயங்கர பரபரப்போட நிறைய பிரச்சாரங்களோட நடக்கிற இந்த இந்த தேர்தல்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு நிறைய நடிகர்கள் இந்த ரெண்டு கூட்டணியுமே வந்து நல்லது செய்யணும்னு தான் ஆசைப்படுறாங்க அவங்களுடைய நேரத்தை. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த பாண்டவர் அணி பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட மூன்றரை வருஷமாக மிக சிறப்பான வேலை தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் மாறுதல்ங்கிறது எப்பவுமே நமக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். மாற்றி பார்த்தா என்னவா இருக்கும், இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் கட்டடம் உருவாயிடும் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே அது மேலே ஒரு பயங்கர ஈர்ப்பு இருக்கும். இவ்வளோ பெரிய போட்டி அவசியமா? அதே மாதிரி இந்த தேர்தல் வந்து ஏகப்பட்ட குளறுபடினால இப்போ திடீர்னு இந்த தேர்தலை வந்து ஒரு நாளைக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணுறதுனால என்ன மாதிரி இருக்கவங்களுக்கே நிறைய பேர் கஷ்டம். நான் வந்து இன்னைக்கு காலையில் பாம்பே போகிறதுக்காக டிக்கெட் போட்டு ரசூல் பூக்குட்டியோட சவுண்ட் மிக்சிங் போயிட்டு கேட்கலையா? ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு நான் வர வேண்டியதாக இருந்தது. என்ன மாதிரி எல்லாரும் அஃபோர்ட் பண்ண முடியுமான்னு தெரில, எல்லாரும் இந்த மாதிரி ரொம்ப ஆர்வத்தோடு வருவாங்களான்றது எனக்கு தெரியல. அதனால் இதோட ஓட்டுப்பதிவு எத்தனை சதவிகிதம் குறையலாங்கிறது எனக்கு தெரியல இந்த அவசர கதினால. எனவே நல்லது நடக்கணுங்கிறதா நம்ம எல்லாருடைய விருப்பம். இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே மறுபடியும் எல்லாரும் கை கோத்து எல்லாரும் இந்த கட்டடம் உருவாகிறதுக்கு வேலை செய்யணுங்கிறது என்னுடைய விருப்பம். நன்றி.
வணக்கம். நான் Vishal ஃபாதர் ஜி கே ரெட்டி. என்னை ரொம்ப பெருமையாக இருக்குது. Vishal எலெக்ஷன் ரொம்ப கிராண்டாக நடக்குது, எதுவும் தொந்தரவு இல்லாத நடக்குதுன்னு பார்க்குறேன் டெஃபினெட்லி. அண்ட் இது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணப்போ நான் சொன்னேன், இது ரொம்ப கஷ்டமான வேலை, கொஞ்சம் பார்த்து பண்ணுறான்னு நான் கேட்டான். கேட்கல, அவன் சேலஞ்ச் பண்ணி எடுத்தான். Challenge means it is a performance. அவன் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பில்டிங் இன்னும் அஞ்சு அஞ்சு மாதத்துல ஆறு மாதத்துல கம்ப்ளீட் ஆகணும் அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க. இப்போ பணம் தேவை இருக்குது. அதுக்கு Vishal ஏதோ பிளான் பண்ணி ஏதோ நடிகர் ஷோ இல்லைன்னா செகண்ட் கிரிக்கெட்டு ஏதாவது பண்ணி பணம் டெஃபினெட்லி இவ்வளோ அவ்வளோ அந்த பிற்பாடு இன்னும் கொஞ்சம் என்னங்க definitely will finish the and I am very proud of Vishal and his team. பாண்டவர் அணி, பாண்டவர் எப்படி எப்படி நிரந்தரமாக பேர் இருக்கோ அதே மாதிரி இவரு கூட அந்த மாதிரி நடக்க போகுது. Thank you very much.
Nadigar Sangam தேர்தல் வெளியூரில் இருந்தாலும் ஓட்டு போட வேண்டியது கடமை, என்னுடைய பொறுப்பு. நான் அதுக்காக வந்திருக்கேன், ஓட்டு போட்டிருக்கேன். Nadigar Sangam நல்லா இருக்கணும், நடிகர்கள் நல்லா இருக்கணும். இந்த தேர்தல் ஜெயிக்கிறவங்க இன்னும் நல்ல வேலை செய்யட்டும்.
யார் ஜெயிச்சோம்?
நன்றி. Thank you.
Sir, பரஸ்பரமா ரெண்டு அணி மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இப்ப சில விஷயங்கள் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு மையப்புள்ளியா அந்த பில்டிங் தான் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பில்டிங்கை தாண்டி நடிகர் சங்கத்துல வேற எந்த கோரிக்கையுமே இல்லையா?
பில்டிங் நடந்துட்டு இருக்கு, செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது, அது கட்டுற வேலை. ஒருத்தர் வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது நம்ம அதை பார்க்கணும், பொறுமையாக இருக்கணும். சும்மா குற்றச்சாட்டு அரசியல் மாதிரி எல்லாத்தையும் அரசியல் ஆக்கிடக்கூடாது. இது கலைஞரோட வாழ்க்கை. அது ஜெயிச்சாலும் வெற்றாலும் ஒவ்வொரு கலைஞரும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு அசோசியேஷனுக்கு. அது நல்லபடியாக நல்லா சிந்திக்கிறவங்க நல்லவங்க இருக்காங்க.
சார், Nadigar Sangam பேரை, தென்னிந்திய நடிகர் சங்க பேரை தமிழ் நடிகர் சங்கம் மாத்தணும்னு ரொம்ப நாளா ஒரு கோரிக்கை இருக்கு.
போன எலெக்ஷன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆச்சு.
உங்களுடைய கருத்து என்ன?
அதுல உங்க பார்வை என்ன, கருத்து என்ன?
நான் எப்பவும் மாநிலத்தை வந்து மொழியை வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க தான். ஆமாம், அதை எடுக்கணும். ஆனால் நடிகர்களுக்கு மொழி இல்லை இது இல்லைங்கிறதுக்கு நான் தான் ஒரு உதாரணம். பட் தமிழ்நாடு nadigar Sangam ஒன்று இருக்கணும், கர்நாடகா nadigar Sangam ஒன்று இருக்குது, தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ nadigar Sangam ஒன்று இருக்கும்போது I think we should think about it.
Thank you.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
Hi, my name is Nandagopal from Kundrathur. நான் கலக்கல் சினிமாவிலேருந்து டிக்கெட் கான்டெஸ்ட்டுக்கு பங்கெடுத்துக்கிட்டேன். அதில் டிக்கெட் ஜெயிச்சிருக்கேன். Thanks to Kalakkal Cinema.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா கலக்கல் சினிமா வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.